வணக்கம், நான் உங்கள் Anandhi. Welcome to Anandhi colourful world. நான் இன்னைக்கு செய்ய போகக்கூடிய ரெசிபி இறால் தொக்கு. இந்த ரெசிபியை ரொம்ப சுலபமாகவே செஞ்சிடலாம். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் ரிஃபைண்ட் ஆயில், அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுட்டு 10 பல் பூண்டை சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். பூண்டு பொன்னிறமாக வந்ததும் 3 பெரிய வெங்காயத்தை சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் நல்லா வசங்கினதும் 2 பச்சை மிளகாவை நறுக்கி சேர்த்துருக்கிறேன். 3 நாட்டு தக்காளியை பொடிசாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். தக்காளி நல்லா வசங்கியதும் அரை கிலோ பொடி இறாலை சேர்த்துருக்கிறேன். 1.5 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மசாலா தூள், 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். லோ ஃப்ளேமில் 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை நல்லா சுருண்டு வந்திருக்கு. சப்பாத்தி சூடான சாதத்துக்கு இந்த இறால் தொக்கு செம சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, keep வாட்சிங்.